ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீ ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவ அனுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்ச. குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கணும்? வருகின்ற ஜூன் மாத பலன் பன்னிரண்டு ராசிகளுக்கும் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கு சொல்லி நம்ம பலன் பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொண்டு போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல, சுய ஜாதகத்துல தசா புத்தியை பார்த்துக்கிட்டு பலனை ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இந்த ஜூன் மாசத்துல உள்ள விசேஷத்தை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா பாருங்க, இந்த மாசங்கிறது ஃபுல்லா சுபகாரியத்துக்கு உகந்த மாசங்க. எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம், நிறைய முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. ஏன்னா தேய்பிறையோட வளர்பிறையை எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஒரே ஒரு முகூர்த்தம் மட்டும் தான் தேய்பிறை முகூர்த்தம் வருது. அதாவது ஜூன் மாசம் இரண்டாம் தேதி மட்டும் ஒரு தேய்பிறை முகூர்த்தம் வருது. மித்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. வைகாசியில வளர்பிறை முகூர்த்தம் ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பத்தாம் தேதி ஒரு வளர்பிறை முகூர்த்தம் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் தேதியில சுப முகூர்த்தம். இது எல்லாமே வைகாசி மாசத்துல முடிஞ்சது. ரெண்டு முகூர்த்தம் ஆனி மாசத்துல வருது. பதினாறாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, பதினேழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. இது எல்லாமே சுபகாரியத்துக்கு சுபகாரியம் பண்ணக்கூடிய முகூர்த்தங்கள். வீடு கிரகப்பிரவேசம் பண்றது எல்லாமே இந்த மாசத்துல பாருங்க நல்லா விசேஷமாக பண்ணுவாங்க. இந்த மாசத்துல உள்ள விசேஷம் இதுதான். பொதுவா குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக பயணம், என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் என்னுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்மவினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லா கர்மவினைக்கும் கண்டிப்பாக ஒரு அஹ் பரிகாரங்கள் இருக்கு. தெய்வ வழிபாடுகள், உணவு பரிகாரம், நிறைய விஷயம் இருக்குது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி எதுலையுமே லாபமான ராசி இந்த கும்பராசி சொல்றாங்க. எதுலையுமே லாபகரமான ராசி கும்பராசி. ஏன் சொல்றாங்கன்னா, இந்த ராசியுடைய உருவத்தை பாருங்க, கலசத்துடைய உருவம் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருப்பாங்க? கலசத்துடைய உருவம். அந்த கலசத்துக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல. அதான் கும்பத்துடைய குணம் அப்படியே இருக்கும். உங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இதாங்க கும்பம். ஆனா நல்ல ஒரு தன்மானமான ஒரு குணம் உண்டு கும்பத்துக்கிட்ட. எப்போதுமே சொல்றேன் நான், இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க. ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க இந்த கும்பராசிக்காரங்க. எடுத்து பாருங்க, ஒரு விஷயத்துல இறங்கிட்டா அந்த விஷயத்துல இருந்து பின் வாங்க மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா அப்படியே அந்த வேலையை டக்குன்னு முடிக்கிற குணம் கும்பராசிக்கிட்ட மட்டும்தான் உண்டு. இதுல உள்ள மகர ராசியில உள்ள சனி பகவான் வேற, கும்பராசியில் உள்ள சனி பகவான் வேற. இது லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி. ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்துல இறங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். இருந்தாலும் பயங்கரமா சிந்தனை எல்லாமே பெருசா சிந்திப்பாங்க இவங்க. சின்னதான உங்க யோசனை இருக்காது. எதற்காலும் நம்ம பெருசா நம்ம சாதிக்கணும்டாங்கிற எண்ணம் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் கும்பராசி என்பவர்கள்ட்ட. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடுவாங்க, லட்சியத்தை அடையணுங்கிற சிந்தனை இருக்கும். ஒரே நிலையா பேசக்கூடிய இருக்கும், ஒரு தன்மானத்தோட பேசக்கூடிய குணம் இருக்கும். எல்லாமே இந்த கும்பத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. தன்மானத்தை ரொம்ப பார்ப்பாங்க. இதுதான் கும்பத்துடைய குணமே, பொதுவான குணமே. அவரோட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாத பலன் இது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார். இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது ஃபர்ஸ்ட் உங்களுடைய லக்ன அடிப்படையில் உங்களுக்கு என்ன கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ராசி கும்பராசியா இருப்பீங்க, ஆனா லக்னம் வந்து எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி லக்னம் வராது. பிறந்த நேரம் பிறந்த தேதி வச்சு ஒவ்வொருத்தர் லக்னங்கள் மாறுபடும். லக்ன அடிப்படையில உங்களுக்கு எந்த கிரகங்கள் திசையை நடத்துது, எந்த கிரகங்கள் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல சொல்றேன். அது யோகமான இடத்துல இருந்து திசை நடத்தக்கூடிய கிரகம் இருக்கா, இல்ல புத்தி கிரகம் வந்து யோகமான இடத்துல இருக்கான்னு போய் பார்த்துக்கிட்டு இப்ப சொல்லக்கூடிய கோச்சார பலனை எடுத்தீங்கன்னா கரெக்டா மாறாது. நான் அதனாலதான் பொது பலன் பொது பலன் சொல்றேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கொடுக்கக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதக தசாபதியை பார்த்துட்டு பலனுங்க கரெக்டா வரும். இப்ப கிரக அமைப்பு எங்கே எங்கே சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசிலேயே சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றார். மூன்றாம் பாவத்துல செவ்வாய் பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க, அதுவும் மேச ராசியில. நாலாம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், குரு பகவான், நாலு கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. ரிஷப ராசியில எட்டாம் இடத்துல கேது பகவான்கிற கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் ஒரு மூன்று கிரகம் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. எப்ப சூரியன் புதனும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. சுக்கிர பகவான் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவார். எப்படி பார்த்தாலும் கும்பராசிக்கு என்னை பொறுத்தவரை கிரக அமைப்பு எல்லாமே டாப்பா சூப்பரா இருக்கு. பாத்துக்கணும், எந்த கிரகமுமே மறைவு ஸ்தானத்துல கிடையவே கிடையாது. கேந்திரத்திலையும் திரிகோண ஸ்தானத்துலயும் தான் எல்லா கிரகம் இருக்கு. பொதுவாக கேந்திரத்திலையும் திரிகோணத்திலையும் எந்த கிரகம் இருந்தாலும் சரி அது நல்லதை மட்டும்தான் பண்ணும், கெட்டதை பண்ணாது, அவ்வளவுதான். அப்ப ஜூன் மாசம் பொறுத்தவரை உங்களுடைய ஜாதகத்துல கிரக அமைப்பு நல்லா திசா பத்தி நடந்துட்டால் இப்ப எல்லாமே சூப்பரான ஒரு பலனை நீங்க பார்க்க போறீங்க.
இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு பலன்னா, சூரியனும் குருவும் சேர்ந்த சிவராஜ யோகம் இந்த மாசத்துல ஒன்று இருக்குது. அடுத்து சூரிய புதன் ஆட்சி பலமா இருக்கால புத ஆதித்ய யோகமும் இந்த மாசத்துல இருக்குது. ரெண்டு யோகம் டாப்பா கொண்டு போகும். ஃபர்ஸ்ட் பாருங்க, உங்களுக்கு ஜென்ம சனி என்ன சொல்லுவாங்க கும்பராசியை பொறுத்தவரை ஜென்ம சனி நடக்குது. இதானே கொஞ்சம் பயந்து போயிருக்காங்க நிறைய பேர். பாருங்க, கும்பராசிக்கு எல்லாமே பயந்த இதுல இருக்கிறாங்க. பொதுவா பாருங்க, என்னை பொறுத்தவரையும் ஏழரை சனி பாதிக்கும் தான், இல்லைன்னு சொல்லல. ஜாதகத்துல சனி பகவான் ஒரு லக்னத்துக்கு நல்லா வர வந்துட்டாருன்னா ஏழரை சனி டாப்பா அப்படியே ஆப்போசிட் நல்லா பலனை கொடுத்துரும். நான் நிறைய ஜாதகத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஜாதகத்தை பார்க்கும்போது நானே கேட்டிருக்கேன், என்னங்க ஏழரை சனி உங்களுக்கு சனி பகவான் யோகமான இடத்துல உட்காந்துருக்காரு, இந்த ஏழரை சனி பாதிச்சிருக்காங்க, நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க பார்த்துருப்பீங்கன்னு சொன்னா ஆமா அப்படிங்கிறாங்க. இது நிறைய ஜாதகத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். இதே ஒரு சில பேருக்கு சனி பகவான் லக்னத்துக்கு சரியா இல்லைன்னா ஒரு சில பேர் கண்டிப்பா அந்த பாதிப்பை சந்திக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஏன்னா சனி புத்தி வரக்கூடாது, ஏழரை சனி நடக்கக்கூடாது, சனி புத்தியும் மேட்சாகி வரக்கூடாது. வந்துச்சுன்னா கடுமையான ஒரு பாதிப்பை சந்திச்சிருவாங்க யாரா இருந்தாலும் சரி. சனி பகவான் சரியில்லைன்னா கடுமையான பாதிப்பை சந்திப்பாங்க. இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை நான் பார்த்துருக்கேன் ஜாதகத்துல. அப்படி இருக்கும்போது பாருங்க, நிறைய பேருக்கு இந்த சனி பகவான் என்ன பலவீனம் கொடுப்பாருன்னா, நேரா இருக்காரா அந்த பாவத்துக்கு எது ஆறு எட்டா வருதோ அங்கெல்லாம் பாதிச்சிருக்கும். வேலை உத்தியோகத்துல கடுமையான ஒரு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க, கடுமையான கடன் பிரச்சனையை பார்த்திருப்பாங்க, பொருளாதாரம் ரொம்ப சர்க்கிள்ல கீழே விழுந்திருப்பாங்க. நிறைய பேர் எடுத்து பாருங்க கும்பராசிக்காரங்க பெருசா எதிரி, பகை, பிரச்சனை, கலகம், ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை கண்டிப்பா பார்த்திருக்கணும். தாய்மாமன் உறவு, அடுத்த ஒரு வெளி பயணங்கள், இது மாதிரி நிறைய விஷயத்தை தடையை கண்டிப்பாக பார்த்திருப்பாங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி இல்லாத தன்மைகள், வேலை உத்தியோகத்துல கலகத்தை பார்த்திருப்பாங்க, தொழில ஒரு மந்தமான தன்மைகள், நண்பர்கள் பழக்க வழக்க பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்தவங்க யாருன்னா கும்பராசியை கண்டிப்பா சொல்லலாம். ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள் சொல்றேன், நான் சொன்ன விஷயம் மாறி இருக்காது பாருங்க. திருமணம் பேசி எல்லாமே கிட்ட போவாங்க, ஆனா திருமணத்தை தடையாகி நின்று இருக்கும். ஒரு தடவை பணத்தை கொடுத்துருப்பாரு, அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றத்துல கண்டிப்பா வந்திருக்கும். டாக்குமெண்ட் பிரச்சனை, ஏதோ ஒரு வழக்கு பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருக்குது, எதுவுமே ஒரு முடிவுக்கு வராம ஒரு வழக்குல டாக்குமெண்ட்ல ஏதோ ஒரு பிரச்சனை தடைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது வேலையோ உத்தியோகமோ இல்லை வேற இடமோ பூமி, இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா அந்த கும்பராசிக்காரங்க தான். இனிமே இந்த ஜூன் மாசத்தை பொறுத்த வரை பாருங்க, ஜூன் மாசத்துல கிரக அமைப்பு எடுத்து பார்க்கும்போது மற்ற கிரகம்லாம் சப்போர்ட் பண்ணுது. சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே சப்போர்ட் பண்ணுது. அதனால நான் நல்ல பலன் நான் சொல்றேன், நான் இங்க சொல்ல மாட்டேன். ஜாதகத்துல குரு நல்லா இருந்தா இன்னும் டாப்பு. ஏன்னா குருவோட நட்சத்திரத்துல தான் சனி பகவான் போற, அதனால சொல்றேன். அப்ப நிறைய பேருக்கு இந்த என்னை பொறுத்தவரையும் ஒரு சுப செலவுகள், சுபகாரியங்கள் வீட்டுல நடக்க போகுதுன்னு சொல்லி காட்டுது கும்பராசியை பொறுத்தவரை.
நான் வீடு வாங்க போறேன், நான் இடம் வாங்க போறேன், இல்ல வண்டி வாங்க போறேன், இல்ல வாகனம் வாங்க போறேன், இதை மாத்த போறேன், பண்ண போறேன்னா கண்டிப்பா மாத்திக்கோங்க. இந்த வாங்குற யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் நிறைய பேருக்கு வருது. என்னுடைய முதல் பலனை இதை நான் சொல்லுவேன். நீ இடம் வாங்கி வீடு கட்டுவீங்க, இல்ல வீடு வாங்குவீங்க, வீடை மாத்துவீங்க, இல்ல வெளியூர் போவீங்க, வேலைக்காட்டி உத்தியோகத்தாண்டி இடம் மாறுவீங்க. இது எல்லாமே ஒரு மாற்றம் இருக்குது இந்த ஜூன் மாசத்துல. ஆல்ரெடி அந்த பிளான்ல இருப்பீங்க, கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கிய திருமணத்தில் உள்ள கலகங்கள், சுப காரியங்கள், மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது, இது எல்லாமே நிறைய பேர் நடக்கும். ஏன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு மட்டும் கும்பராசி கல்யாணம் பண்ணுவாரு? ஏழாம் வீட்டதையும் அஞ்சாம் இடத்துல இருக்காரு, அதனாலதான் காதல் திருமணம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும், உங்களுக்கு எப்படிப்பட்ட மனைவி கிட்ட வழக்கா இருக்கட்டும், இல்ல கோர்ட்டு கேஸ், எப்படிப்பட்ட கவர்மெண்ட் எதை பற்றி வழக்கா இருந்தாலும் சரி, அந்த வழக்குகள் ஒரு முடிவுக்கு வரும். கும்பராசியை பொறுத்தவரை கண்டிப்பா வேலை உத்தியோகம் வெளிநாட்டுல பாக்குறவங்க கண்டிப்பா வேலை உத்தியோகம் இடமத்த மாத்த போறாங்க. இது கண்டிப்பா நடக்க போகுது கும்பராசிக்கு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாட்டு வெளியூர் உள்ளவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு அனுகூலமா வர்றதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பை கொண்டாந்து காட்டுறாரு. இது சூப்பரான டைம் பார்த்துங்க. வேலை உத்தியோகம் மாறக்கூடிய நேரம் வருது. நான் வெளிநாட்டுல வேற கண்ட்ரிக்கே நான் ரெசியூம் கொடுத்துருக்கேன், ஓகே, ஆனா இப்ப கண்டிப்பா ஓகே ஆகும். இது அனுகூலமா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு படிப்பு கல்வி டாப்பா கொண்டு போவார். கல்வியில மிகப்பெரிய யோகம் வருது. எந்த சப்ஜெக்ட் எடுத்து கொடுத்தா இந்த எல்லா சப்ஜெக்ட்டையும் நீங்க படிச்சு பாஸ் பண்ணுவீங்க. கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் உண்டு. அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, தைரியமா எழுதுங்க, கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிரும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிருங்க அரசாங்க வேலைன்னா. ஏன்னா ஏழாம் வீட்டு அஞ்சாம் இடத்துல இருக்கிறான்னு சொல்றேன்னா, அரசாங்க கிரகம் யாரு உங்களுக்கு? சூரிய பகவான். அஞ்சாம் இடத்துல பதினோராம் இடத்துல போற எப்படிப்பட்ட அரசாங்க வேலைன்னா ஒரு ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்ணி மறு எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பா எழுதுங்க, நல்ல அனுபவமா இருக்கும். படிப்பு கல்வி டாப்ல இருக்கும். வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி கூட நிறைய பேருக்கு பாருங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவும் குறைஞ்சிரும். தொழில் சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய லாபம், நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. சூப்பரான யோகம் வருது தொழில் சார்ந்த விஷயத்துல. அரசியல் ஃபீல்டு நிறைய ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அரசியல சாதிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அரசாங்க அரசியல்வாதிலாம் சொல்றேன், நல்ல ஒரு டைம் அமைச்சு கொடுக்கும். மெயினா பெண்கள் எல்லா விஷயத்திலையும் சரி, தொழிலா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், உத்தியோகம் எல்லாமே பெண்கள் சாதிப்பாங்க. மெயினா real estate business, commission agency, நகை கடை வச்சிருக்கவங்க, தகவல் தொடர்பு, எழுத்து கணிதம் கமிஷன், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். மரு மருத்துவ செலவினே கிடையாது. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. மெயினா லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா நிறைய கேட்கறது, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க, கண்டிப்பா கிடைக்குது. அதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது. மிகப்பெரிய யோகம் லாட்ரி யோகத்துல உண்டு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாம ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு அந்த யோகம் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிட்டு கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, அந்த யோகம் உண்டு. பொருளாதாரம் இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரைக்கும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஒரு தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இதுலையுமே தைரியமா ஒரு விஷயத்துல இறங்கிட்டாங்கன்னா அந்த விஷயத்தை எப்படியாச்சும் சாதிக்க விட மாட்டாங்க அவிட்டத்துல பிறந்துட்டாவே. இனிமே பாருங்க, உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே தேடி வருது. தொழில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி தேடி வருது. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்குது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியை பாக்குறீங்க. ஒரு இன்பமான வாழ்க்கை. மெயினா அந்த மருத்துவர், டெய்லர், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்புகள் நல்லபடியா வருது. அரசாங்க வேலை கிடைக்குது. அரசு மூலம் அனுகூலம் வருது. தொழிலான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து சதயத்துல பிறந்தவங்க. இனிமே உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் தோல்வியே கிடையாது. இனிமே வெற்றியா வரும். ஏன்னா புதனுடைய சாரத்துல ராகு போறா. அந்த புதன் வந்து ஆட்சி பலமா அஞ்சாம் இடத்துல இருக்கார். திடீர் யோகம் உங்களுக்கு வருது. குடும்பத்துல சுபகாரியம் வருது, சுப செலவு வருது. வீடு, இடம், பூமி, குழந்தை பாக்கியம், குடும்பத்துல மகிழ்ச்சி, வண்டி, வாகன யோகம் எல்லாமே சேர்த்து அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியுறவுத்தை அமைச்சு கொடுக்குறாரு. கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு வேலை மாற்றம், வெளிநாட்டு வெளியூர்ல வேலை மாற்றம், திடீர் லாட்ரி யோகம் இதெல்லாமே கிடைக்கும் கண்டிப்பா. மருத்துவத்துறை, கெமிக்கல் துறை இது எல்லாமே சூப்பரா இருக்கு. ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே நான் மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பொட்டான்சில பிறந்தவங்க ரொம்ப பொறுமையான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்ட்ட இருக்கும். இனிமே பாருங்க, வாழ்க்கையில நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குரு சார்ந்த விஷயம் வரும்போது பாருங்க, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே வாங்க போறீங்க. ஒரு இடமாற்றம், ஒரு தொழில் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. சுப செலவு குடும்பத்துல வருது. அதே மாதிரி படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே தேடி வருது. அடுத்து பாருங்க, எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும். எதிரி, பகை, பிரச்சனை எது வந்தாலும் சமாளிக்கக்கூடிய டைம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. புரட்டாதி பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா பாக்குறீங்க. ஏன்னா நீங்க வட்டி தொழில் பண்ணுவீங்க, நாலு பேர் மதிக்கிற அந்தஸ்து கௌரவமா இருப்பீங்க, ஒரு பெருங்கொண்ட பணத்துல ஈடுபாடு பண்ணுவீங்க, பேங்க்ல வேலை பார்ப்பீங்க, எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூன் மாத பலன் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.